Hi everyone, இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூ சூப்பரான ஸ்பெஷல் ஆஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் வரப்போகுது, அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வரப்போகுது. ஸோ இதெல்லாம் இந்த ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்றதுனால இந்த ஆஃபரை நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா Professional Baking Class இல்லாட்டி ஐஸ்கிரீம் மேக்கிங் கிளாஸ், இந்த ரெண்டு கிளாஸில் நீங்கள் ஏதாவது ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணாலும் உங்களுக்கு கிறிஸ்மஸ் கேக் ஸ்பெஷல் கேக் வந்து ஃப்ரீயாக நான் வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஹோம் பேக்கர்ஸாக இருந்து இப்போ பர்ஃபெக்டாக பண்ணி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களோட சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் தான் நான் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களோட பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு ice cream or baking, so இதை வந்து எதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னோட விஷஸ். கண்டிப்பாக மறக்காமல் இந்த கிளாஸில் ஏதாவது ஒரு கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ப்ளம் கேக் வந்து ஆத்தென்டிக் ஃப்ளேவர் சூப்பர் கேக் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சான்ஸை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.